Om Eswara Gurudeva.
அம்மா பரலால் Mamaharishieswarayagurudevar அரிசக்தியான் அகஸ்தியன் துருவனாகி துருவ மகர்ஷியாகி துருவ நட்சத்திரமாக வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கும் அதனின்று வெளிப்படும் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று நான் சொல்வது போல அதை ஏங்கி உங்க நினைவை துருவ நட்சத்திரத்தின் பால் கண்ணின் நினைவை கொண்டு போகணும். ஈர்க்கும் சக்தி இருக்கும். இப்ப இந்த ரகத்துல நெஞ்சில் அது பதிவாகிறது உங்களுக்கு உணர்வுகள் தெரியும். நெஞ்சின் எலும்புக்குள் ஊ வினை என்ற வித்தாக இப்ப பதிவாகும். இந்த கண்ணால் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை கவரும் சக்தி வரும். இப்ப அந்த கருமணிகளை ஈர்க்கும் சக்தி இருக்கும். இப்ப கண் கனமா இருக்கும். அந்த கருமணியில் கவரப்படும் போது இங்கே நெஞ்சிலே ஊழ்வினை என்ற அந்த ஞான வித்து பதிவாகும். கண்ணை மூடும். உங்க புற மத்தியில் இயங்கிக் கொண்டிருக்கும் உங்க உயிரான ஈசனிடம் நினைவை செலுத்தும். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவை உயிருடன் இணைக்கப்படும் போது இதை உணர் உயிருடன் இணைத்து துருவ நட்சத்திரத்தின் உணர்வு உயிரால் கவரப்படும் சக்தியாக மாறுகின்றது. இப்போது முதலில் கண்ணிலே கவர்ந்தது, கவர்ந்த உணர்வு நுகரப்படும் போது உயிரிலே பட்டுதான் அந்த உணர்வு இயங்கும். ஆனால் அந்த கண்ணில் கவர்ந்த நிலைகள் அதை ஈர்க்கும் சக்தி பெறச் செய்து உங்கள் ஊர்தனை என்ற வித்தாக இங்கே இப்ப பதிவாகி ஏங்கிய பின் இந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று உங்கள் உயிரான ஈசனிடம் வேண்டி ஏங்கி தியானம். இப்போ உயிர் வழி துருவ நட்சத்திரத்தின் உணர்வை ஈர்க்கும் சக்தி பெறுகின்றீர்கள். இப்ப அந்த பொருள் மத்தியில் ஈர்க்கும் கனமான நிலை இருக்கும். துருவ நட்சத்திரத்தின் உணர்வு உயிருடன் மோதும் போது சில வெளிச்சங்களும் இருக்கும். உங்கள் கண்ணின் நிறைவினை உங்கள் இரத்த நாணங்கள் பெற வேண்டும் என்று நினைவை செலுத்துங்கள். உங்கள் இரத்த நாணங்கள் உள்ள எத்தனையோ கோடி உணர்வுகள் உண்டு. அந்த உணர்வுகள் இயக்கும் கருத்தன்மை உண்டு, ஜீவ அணுக்கள் உண்டு. துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்க இரத்த நாணங்களில் கலந்து எங்க இரத்த நாணங்கள் உள்ள ஜீவ அணுக்களும் ஜீவ ஆன்மாக்களும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானம்.
எறும்பு நசுக்கினாலும் அந்த ஆன்மா நமக்குள் இருக்கும். ஒரு மனிதன் மேல் பண்பு கொண்டு இருந்தாலும் அந்த ஆன்மா நமக்குள் வந்தால் அதனுடைய இயக்கத்தை உண்டாக்கும். எறும்பின் உயிரான்மா நமக்குள் வந்தால் மனிதனாக பிறக்கும் கருத்தன்மை அடைகின்றது. மனிதனாகி நமக்குள் வந்தால் மனிதனால் இயக்கப்பட்ட அந்த துயர் எதுவோ அந்த உணர்வை நமக்குள் இயக்கிவிடும். அத்தகைய இயக்காது தடைப்படுத்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் இரத்த நாணங்களில் கலந்து எங்கள் இரத்த நாணங்களில் உள்ள ஜீவ அணுக்களும் ஜீவ ஆன்மாக்களும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவை கொண்டு தியானிங்க. உங்க இரத்த நாணங்களை செலுத்தி ஏங்கி தியானி. இரத்த நாணங்களில் ஒரு புது உணர்ச்சிகள் வரும். உங்கள் உடலேயே ஒரு உற்சாகம் ஊட்டும் தன்மை வரும். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் இரத்த நாணங்களில் கலந்து எங்கள் இரத்த நாணங்களில் உள்ள ஜீவ அணுக்களும் ஜீவ ஆன்மாக்களும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானம். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் இரத்தங்களில் கலந்து எங்கள் உடல் முழுதும் படர்ந்து எங்கள் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானம். எல்லா உறுப்புகளையும் நினைவை செலுத்துங்க. செய்வதனால் நாம் உயிர்வெளி உடலுக்குள் செல்லும் நிலையை தடைப்படுத்துகின்றோம். அதே உள்ள அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் வலு சேர்க்கும் போது நமது ஈர்ப்போட்டத்திலுள்ள நம் உடலுள்ள தீய அணுக்களுக்கு உண்டான உணர்வுகளை நம் உடலின் ஈர்ப்பு வட்டத்தில் நகர்த்தி செல்வது, விலக்கி விடுகின்றது அல்லது ஒதுக்கி விடுகின்றது. இப்போது உங்களுக்கு நல்ல அமைதி கிடைக்கும். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் இரத்த நாணங்களை கலந்து எங்கள் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானம். நம்ம ஈர்ப்போட்டத்துள்ள தீய உணர்வெல்லாம் ஈர்ப்பு வட்டத்தை விட்டு விலகி செல்ல விடுகின்றது. இப்ப அமைதி கிடைக்கும்.
நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் உங்கள் சிறுகுடலில் செலுத்தும். சிறுகுடலை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் என்று முதல் முகப்பில் உள்ள, ஏனென்றால் அண்ணாக்குழாயின் முதல் முகப்பில் இருப்பது சிறுகுடல். அங்கேதான் ஆகாரங்கள் செல்லுகின்றது. அந்த ஆகாரத்தை ஜீர்ணிக்கும் சக்தி அந்த அணுக்களுக்குத்தான் உண்டு. ஆகவே அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் சிறுகுடலை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் என்று அந்த வீரிய சக்தி அந்த அணுக்களுக்கு பெறச் செய்யும். அதன் கீழ் உள்ள பெருங்குடலை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானம். இப்படி நீங்க தியானித்து வந்தால் சிறுகுடலும் பெருகுடலும் உங்கள் உணர்வுகளில் தெளிவாக தெரிய வரும். இது எடுக்க எடுக்க அந்த உணர்வுகளை உங்களால் உணர முடியும், அறிய முடியும், தெரியவும் முடியும். உங்கள் உடல் உறுப்புகளில் என்ன நடக்கிறது என்று. சிறுகுடல் பெருகுடல் உள்ள உருவாக்கிய அணுக்கள் அந்த வீரியம் அடையப்படும் போது குடல் உள்ள குறைபாடுகள் நீங்கும். வயிற்று வலிவோ, இதை போல வயிறில் உள்ள கோளாறுகளோ இதையெல்லாம் நீங்கும். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் சிறுகுடல் பெருகுடலை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் என்ற கண்ணின் நிறைவேறி அந்த அணுக்களை செலுத்தி துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெரும்படி செய்து ஏங்கி தியானி. சிறுகுடலை வழி ஆகாரத்தின் சத்துக்களை அதை உருவாக்கி அமிலமாக மாற்றி வெளிவருவதை நம் உங்கள் உடல் உள்ள கணையங்கள் மூன்று விதமாக பிரிக்கின்றது. அந்த மூன்று வித நிலையில் மூன்று அந்த உருவாக்கிய அணுக்கள் துருவ நட்சத்திரத்தின் வீரிய உணர்வை செலுத்தினால் வரும் ஆகாரத்துடன் கலந்த விஷத்தன்மை மாற்றி நல்ல உணர்வுகளை உருவாக்கும் தன்மை அந்த கணையங்களுக்கு ஏற்படுகின்றது. நீங்க பார்க்க முடியவில்லை என்றால் அந்த உடல் உறுப்புடன் ஒட்டி அந்த கணையங்களின் உணர்ச்சிகளை உணர முடியும். இப்போது உணர்ச்சிகள் உணர்ந்தால் அந்த உறுப்பின் இயக்கத்தை உங்களால் உணர முடியும், அறிய முடியும்.
நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் கல்லீரல் மண்ணீரலை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்று உங்கள் கண்ணின் நினைவினை கல்லீரலின் மண்ணீரலை செலுத்தி ஏங்கி தியானம். அப்ப கல்லீரல் மண்ணீரலை உருவாக்கிய அணுக்கள் துருவ நட்சத்திரத்தின் பேரொளி பெறும்போது அது உற்சாகம் அடையும். கல்லீரல் மண்ணீரல் உள்ள குறைகளை நீக்கும் அரும்பெரும் சக்தியாக மாறும். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் எங்கள் கல்லீரல் மண்ணீரலை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவை கல்லீரல் மண்ணீரலை செலுத்தி ஏங்கி தியானம். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் எங்கள் நுரையீரலை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று உங்கள் கண்ணின் நினைவினை நுரையீரலில் செலுத்தி நுரையீரலை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரொளி பெற வேண்டும் என்று ஏங்கி தியானம். இப்ப நுரையீரல் உருவாக்கிய அணுக்கள் உற்சாகம் அடையப்படும் போது அந்த வீரிய சக்தி நீங்கள் பெறச் செய்றீங்க. இப்ப அது உற்சாகம் அடையும்.
இவ்வாறு நாம் செய்தோம் என்றால் நுரையீரலுள்ள சளி, ஆஸ்மா போன்ற நிலையோ டிபி போன்ற நிலையோ மாற்றி நல்ல உணர்வு வரும். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் கிட்னி சிறுநீரகத்தை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானி. உங்கள் கண்ணின் நினைவினை கிட்னிக்கிலும் சிறுநீரகத்திலும் செலுத்தி சிறுநீரகத்தையும் கிட்னிக்கும் உருவாக்கிய அணுக்கள் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானி. கிட்னிக்கில் இதே மாதிரி தியானிக்கும் போது உப்பு சத்து, சர்க்கரை சத்து, வாத நீர் போன்ற நிலைகளை அது சுத்தகரித்து நல்ல ரத்தமாக மாற்றும் சக்தி பெறுகின்றது. துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் இதயத்தை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவினை உங்கள் இருதயத்தில் செலுத்தி இருதயத்தை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானி. இப்போது அந்த இருதயம் சுறுசுறுப்பு அடைவதை உங்களால் உணர முடியும்.
துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் கண்களில் உள்ள கருமணிகள் ரெண்டும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானம். இப்ப அந்த கருமணியில் துருவ நட்சத்திரத்தின் சக்தி ஈர்க்கும் போது அந்த கருமணியில் ஒரு வெளிச்சம் வந்து கொண்டிருக்கும். இப்போது உங்க நெஞ்சில் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு பதிவாக்கிக் கொண்டிருக்கும். நெஞ்சு எலும்புக்குள். இவ்வாறு அந்த கருமணிகள் எப்போது குறைகளோ வேதனைகளோ மற்றவர்களை பார்த்தவுடனே அடுத்த நிமிடமே ஈஸ்வரா என்று துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் என் கருமணியில் படர வேண்டும் என்று ஏங்கி தியானித்தல் அந்த கருமணியில் படும் இந்த விஷத்தன்மையை சுத்தப்படுத்திவிடும். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் நரம் மண்டலம் முழுதும் படர்ந்து எங்கள் நரம் மண்டலத்தை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணின் நவீன உங்கள் நரம் மண்டலம் முழுதும் செலுத்தி நரம் மண்டலத்தை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானித்தேன். இவ்வாறு நாம் செய்தோம் என்றால் நரம் மண்டலத்துள்ள அணுக்கள் துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெறச் செய்தால் நரம் மண்டலத்துள்ள வாத நீர், பித்த நீர், விஷ நீர், முடக்குவாதம் போன்ற நிலைகள் வராதபடி அந்த அணுக்களை வீரியமடைய செய்யும் போது நரம் மண்டலம் சீராகும். பல நோய்களை தவிர்க்க இது உதவும். வாத சம்பந்தப்பட்ட நோய்களை.
துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் எலும்பு மண்டலம் முழுதும் படர்ந்து எங்கள் எலும்பு மண்டலத்தை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானம். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் நெஞ்சின் எலும்புக்குள் ஊனை உருவாக்கி கொண்டிருக்கும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் நெஞ்சின் எலும்புக்குள் ஊனை உருவாக்கி கொண்டிருக்கும் அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று உங்கள் கண்ணின் நினைவினை நெஞ்சில் செலுத்தி நெஞ்சின் எலும்புக்குள் ஊனை உருவாக்கி கொண்டிருக்கும் அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரொளி பெறச் செய்து துருவ நட்சத்திரத்தின் பேரொளி எளிதில் பெறக்கூடிய தகுதி அந்த சக்தி பெறுகின்றது. துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானம். உங்கள் நெஞ்சின் எலும்புக்குள் ஊனை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் அந்த வீரிய சக்தி பெறச் செய்யும் போது நாம் எண்ணும் போதெல்லாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை பெறக்கூடிய தகுதி பெறுகின்றோம். எளிதில் பெற முடியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருள். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் தசை மண்டலம் முழுதும் படர்ந்து எங்கள் தசை மண்டலத்தை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானம்.
தோல் மண்டலத்தை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று உங்கள் கண்ணில் நினைவினை தோல் மண்டலத்தை முழுதுக்கும் செலுத்தி தோல் மண்டலத்தை உருவாக்கிய அணுக்கள் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானம். இப்போ அந்த உடல்களில் அந்த தோல் மண்டலத்தில் உருவாக்கிய அணுக்கள் துருவ நட்சத்திரத்தின் பேரொளி பெறும்போது உங்கள் உடல்ல ஒரு பெரிய வெளிச்சமே வர மாதிரி இருக்கும். உடலிருந்து ஒரு வெளிச்சங்கள் வர்ற மாதிரி தோன்றும். நட்சத்திரத்தின் பேரொருளை இழுத்து உங்களுக்கு பெரிய பாதுகாப்பாக விஞ்ஞான அறிவிலால் வரும் தீமைகளிலிருந்து நீங்கள் விடுபட்டு நல்ல உணர்வுகளை வளர்த்து கொள்ள இந்த சந்தர்ப்பம் உங்களுக்கு வரும். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் எங்கள் தோல் மண்டலத்தை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானம். om eswara gurudeva. இந்த மாதிரி தியானம் காலையில உங்களால் 5:30லிருந்து 6:30 வரையிலும் ஒரு அரை மணி நேரமாவது எடுக்க முடிஞ்சா எடுங்க. இது முக்கியமான நேரம். இது கூடுமான வரையிலும் படுத்தோன்னு குளிக்கணும் அது இதுக்குன்னு ஒன்றும் வேண்டியதில்லை. நீங்க இந்த உணர்வை சேர்த்து தீமைகளை தொடக்கிறீங்க. இந்த மாதிரி செய்துட்டு அடுத்து நாம் எதை எண்ணணும், நாம் பொருளிலிருந்து செயல்படும் சக்தி பெற வேணும்.
எங்கள் குடும்பத்தில் அனைவரும் இந்த பொருளறிந்து செயல்படும் அந்த சக்தி பெறணும். கனி போன்று, அதாவது நாம் பார்க்கும் குடும்பம் எல்லாம் பொருளறிந்து செயல்படும் சக்தி பெறணும் அப்படின்ட்டு நாம் அதாவது எங்கள் குடும்பத்தில் பொருளறிந்து செயல்படும் சக்தி பெறணும். கனி போன்று சுவையான சொல்லும் செயலும் நான் பெறணும். எங்கள் குடும்பத்தில் கனியை போன்று சுவையான சொல்லும் செயலும் என் குடும்பத்தில் அனைவரும் பெறணும். நாம் பார்க்கும் குடும்பம் எல்லாம் அந்த கனியை போன்று சுவையான சொல்லும் செயலும் பெறணும். ஏன்னா எல்லாத்தையும் பார்க்கிறோம், அவங்களுக்கெல்லாம் நல்லதாகும்னு நினைக்கிறோம். அவங்க கிட்ட குறைபாடுகள் நமக்குள் விடாதபடி தடுக்கிறோம். தெய்வீக அன்பும் தெய்வீக பண்பும் தெய்வீக அருளும் பெற வேண்டும். தெய்வீக பண்பும் பெற வேண்டும். நான் பெற வேண்டும். என் குடும்பத்தில் அனைவரும் பெற வேண்டும். நாம் பார்க்கும் குடும்பமெல்லாம் அந்த நிலை பெற வேண்டும். இது ஒரு வழக்கமா வச்சுக்கணும். இப்ப நீங்க தொழில் செய்யறீங்க, அந்த தொழில் செய்கிற இடங்கள் எல்லாம் இந்த சக்தி பெற வேண்டும். நம்மகிட்ட தொழில் செய்யறவங்க எல்லாம் அந்த தெய்வீக அன்பும் தெய்வீக பண்பும் தெய்வீக அருளும் பெறணும், தெய்வீக அருளை பெற வேண்டும். இதே மாதிரி எண்ணி பழகணும். அடுத்து தங்கம் எப்படி மங்காத இருக்கிறதோ, ஏதாவது குறைபாடுகளையோ மற்றது என் மனசு மங்காத நிலை பெறணும். தங்கம் எப்படி அந்த வலிமை பெறுதோ இதே போல என் மனது தங்கத்தை போல வலிமையாக மனம் மங்காத அந்த அவசியத்தை நான் பெறணும். எங்க குடும்பத்தில் அனைவரும் அந்த நிலை பெறணும். நான் தொழில் செய்யும் இடங்களிலும் இந்த நிலை பெறணும். நான் பார்க்கும் குடும்பமெல்லாம் அந்த நிலை பெறணும். இது ஒரு பழக்கத்துக்கு வந்துடும். இதே அதே மாதிரி அடுத்து வைரத்தை போல என் சொல் ஜொலிக்க வேண்டும். என் சொல்லை கேட்பர் வாழ்வில் அந்த வைரத்தை போல அந்த வாழ்க்கை ஜொலித்தல் வேண்டும். அவர்கள் வாழ்க்கை வைரத்தை போல என் செயல் ஜொலிக்க வேண்டும். என் செயலை பார்ப்போர் அனைவரும் அவர்கள் செயலும் வைரத்தை போல ஜொலிக்கும் தன்மை ஏற்படும். வைரத்தை போல என் வாழ்க்கை ஜொலிக்க வேண்டும். இதே போல நான் பார்க்கும் குடும்பமெல்லாம் வைரத்தை போல அந்த ஜொலிப்பாக வேண்டும். இது ஒரு இது வந்துடணும். மலரை போல மனம் பெறணும், மகிழ்ந்து வாழும் சக்தி பெறணும். அந்த துருவ மகிழ்ச்சியின் அருசக்தி என் நாம் பெறணும். எங்க குடும்பம் முழுதும் படணும். நான் பார்க்கும் குடும்பம் எல்லாம் பெறணும். இது ஒரு காலையில இது ஒரு இது ஏற்படும். இது ஏகாதசி விரதம் என்று சொல்லுவோம். ஒரு 10 நிமிஷம் ஆனாலும் 10 நிமிஷம் பகமையை நீக்கி ஏகாதசி 10வது நிலை அடைக்கூடி இது விரதம். பகமை நீக்கிறோம், அருளை பெருக்கிறோம், ஒளியை உணர்வாக்குறோம். இது 10 நிமிஷம். இதுதான் ஏகாதசி விரதம்னு சொல்லுவாங்க. மாசம் ஒரு நாள் நாம தினமும் இந்த ஏகாதசி விரதத்தை இருந்தாகணும்.